வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
குருக்கள்மடம் மனித புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி. மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு. முல்லைத்தீவிலிருந்து இளைஞர்கள் நடைப்பயணம். மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, பலர் படுகாயம். கெஹல் பத்தர சிஐடிக்கு வெளிப்படுத்திய உண்மை. காணொளியில் சிக்கிய ராஜபக்சர்களின் சகா. யாழில் இளைஞனை மோதி தள்ளிய இராணுவ வாகனம். யாழில் இளம் ஆசிரியை பரிதாப உயிரிழப்பு, துயரத்தில் உறவுகள். எல்ல வீதியின் ஆபத்தான வளைவில் மண்ணணை நிர்மாணம். யாழில் இளம் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு தாக்குதல். போராட்டக்காரர்களுக்கு பயந்து ஹெலிகாப்டரில் தொங்கிய நேபாள அதிகாரிகள். ஏர் இந்தியா விமானத்தில் கோளாறு, இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் அவதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
குருக்கள் மடத்தில் உள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை நேரில் சென்று நீதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இன்று பார்வையிட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கள் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தொடர்புடைய வழக்கு விசாரணை இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இடத்தை இன்றைய தினம் நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர், சட்டத்தரணிகள், மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், காவல்துறையினர், காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள், சட்ட வைத்திய நிபுணர்கள், தடயவியல் காவல்துறையினர், உதவி காவல்துறை அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரும் உரிய இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு ஏற்கனவே களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்றைய தினம் நீதிபதி தலைமையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தை பார்வையிட்டுள்ளனர். மேலும் குருக்கள் மடம் கடற்கரை பகுதியை அண்மித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு காவல்துறையினருக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முல்லைத்தீவிலிருந்து இரு இளைஞர்கள் நடைப்பயணம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த நடைப்பயணம் நேற்றிலிருந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் பகுதியிலிருந்து இந்த நடைப்பயணம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் பகுதியில் அமைக்கப்பட உள்ள காற்றாலைக்கு மன்னார் மக்களால் பெரும் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதன் காரணமாக அதற்கு பலம் சேர்க்கும் முகமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்லும் வழிகளில் துண்டு பிரசுரங்களையும் வீதி ஓரங்களில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த குறித்த இளைஞர்கள், காற்றாலை அபிவிருத்தி திட்டம் மக்களுக்கானதா முதலாளிகளுக்கானதா? எமது வளத்தை அழித்துவிட்டு யாருக்கானது உங்கள் அபிவிருத்தி? எமது நிலங்களும் மற்றும் எமது வளங்களும் எமக்கானதே. முதலாளிகளின் அடிவருடிகளாக இல்லாது எம் எதிர்காலத்தையும் சிந்திப்போம். கனியமணல் சுரங்கம் மன்னார் தீவிற்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்குமே ஆபத்தானது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். எல்லைப்புல பிரதேசத்தில் மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று வியாழக்கிழமை காலை கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பலாங்கொடை எல்லைப்புல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பெல்மடுல்லவிலிருந்து பலாங்கொடை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும், பலாங்கொடையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றும், இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான மற்றொரு பேருந்து ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் பிரதேசவாசிகளின் உதவியுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்ட போதைப்பொருள் ரசாயனங்கள் பாணந்துறையைச் சேர்ந்த குடுநிலங்க என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானது என்று கெஹல்பத்ர பத்மே சிஐடியினருக்கு வெளிப்படுத்தியுள்ளார். தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவில் உள்ள கெஹல்பத்ர பத்மேவிடம் சிஐடி விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே மற்றும் அவரது குழுவினரால் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்காக இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒரு தொகை ரசாயனங்கள் சமீபத்தில் மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டன. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதி மித்தனியவிற்கு ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கு இறக்கப்படும் காட்சிகள் குற்றவாளிகளின் தொலைபேசிகளில் பதிவாகியுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தற்போது தலைமறைவாக உள்ள மற்றும் ரசாயன பொருட்களை இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனபேரி என்பவரும் இந்த காட்சிகளில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இவை பாணந்துறையை சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான நிலங்கவுக்கு சொந்தமானது என்றும் அவரிடமிருந்து அவற்றை வாங்கியதாகவும் பத்மே விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெஹல்பத்தர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் ஒரு பிரதி காவல்துறை பரிசோதகர் கம்பஹா பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் மித்தனியவிலிருந்து நுவரெலியாவுக்கும் அங்கிருந்து ஹந்தானவுக்கும் ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தும் ரசாயனங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் பார ஊர்தி ஒன்றும் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினரின் வாகனம் மோதி இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் புதன்கிழமை இரவு யாழ் ஆவரங்கால் பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இராணுவத்தினரின் கண்டர் ரக வாகனம் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞனுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இளைஞனை வீதியில் சென்றவர்கள் மீட்டு அச்சுவேலி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் விபத்து தொடர்பில் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையை சேர்ந்த இளம் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் முப்பத்து ஏழு வயதான ஒரு பிள்ளையின் தாயாரே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். திருகோணமலையை சொந்த இடமாக கொண்ட குறித்த ஆசிரியர் யாழ் இளைஞர் ஒருவரை திருமணம் செய்து தற்போது மூன்று வயது குழந்தையும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில மாதங்களாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த ஆசிரியை இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இளம் ஆசிரியையின் உயிரிழப்பு பருத்தித்துறை பிரதேசத்தில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பதுளை எல்ல வீதியின் ஆபத்தான வளைவில் மண் அணையொன்று நிர்மாணிக்கப்பட்டு பாதுகாப்பு அரண் உருவாக்கப்பட்டுள்ளது. எல்ல வீதியில் ஐந்தாம் மைல் போஸ்ட் அருகே உள்ள ஆபத்தான வளைவில் கடந்த நான்காம் திகதி இடம்பெற்ற பேருந்து விபத்தில் தற்போதைக்கு பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இன்னும் பலர் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதற்கு முன்னரும் குறித்த ஆபத்தான வளைவில் பல்வேறு விபத்துகளும் அனர்த்தங்களும் இடம்பெற்றிருந்தன. அதனை கருத்தில் கொண்டு குறித்த ஆபத்தான வளைவில் இனிவரும் காலங்களில் விபத்துக்கள் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் தற்போது மண் நிரப்பி அணையொன்று நிர்மாணிக்கப்பட்டு பாதுகாப்பு அரண் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் குறித்த ஆபத்தான வளைவில் ஏற்படும் விபத்துகளின் போது வாகனங்கள் பாதாள சரிவில் வீழ்ந்து அனர்த்தம் ஏற்படுவதை தடுக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் இனம் தெரியாத நபர்களினால் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளார். குறித்த சம்பவம் குரும்பசிட்டி தெல்லிப்பளை வைத்தியசாலை வீதியில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான தர்மராசா தினேஷ்குமார் என்ற முப்பத்து இரண்டு வயதுடையவரே சம்பவத்தில் படுகாயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மூன்று மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த வாள்வெட்டு சம்பவத்தினை மேற்கொண்டுவிட்டு அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக பலாலி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் வாள்வெட்டில் படுகாயமடைந்தவர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பலாலி காவல்துறையினர் மற்றும் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
நேபாளத்தில் போராட்டக்காரர்களுக்கு பயந்து அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் தொங்கிய அதிர்ச்சியூட்டும் காணொளி வைரலாகி வருகின்றது. அதில் மூத்த அரசு அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் கட்டப்பட்ட அவசரகால கயிறுகளில் ஒட்டிக்கொண்டு ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்களின் கூட்டத்திலிருந்து தப்பிக்க முயற்சிப்பதை காட்டுகின்றது.
ஹெலிகாப்டர் புறப்பட்டவுடன் கூட்டத்திலிருந்து தப்பிக்க அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் தொங்கிய காணொளி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டக்காரர்களால் வேரூன்றிய ஊழல் மற்றும் தவறான நிர்வாகத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் கோபமடைந்த கூட்டத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் அவசரமாக தப்பிச் சென்றனர். நேபாளத்தில் சமூக ஊடகங்களை அரசாங்கம் தடை செய்ததை எதிர்த்து அங்கு மக்கள் போராட்டம் வெடித்ததுடன் பல கலவரங்களும் இடம்பெற்றன. ஊழல் முறைகேடுகள், வேலையின்மை, கருத்து சுதந்திரத்திற்கு கட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நேபாளத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த இளைஞர்களின் போராட்டத்தால் பதற்றம் நீடித்து வருகின்றது. நேபாளத்தில் ஜென்சி இளைஞர்கள் நடத்திய தீவிர போராட்டங்களால் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு கவிழ்ந்தது. அவருடன் சேர்ந்து நாட்டின் அதிபராக இருந்த ராம்சந்திர பவுடேலும் ராஜினாமா செய்தார். நேபாளத்தில் நிலவி வரும் அரசியல் பதற்றமான சூழ்நிலை காரணமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. மேலும் நாட்டின் தலைநகர் காத்மண்டு உட்பட பல்வேறு பகுதிகளில் வன்முறை சம்பவங்களும் தொடர்கின்றன. ஊழல் அரசியல்வாதிகளின் வசிப்பிடங்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. நேபாளத்தில் அமைதி திரும்பாத நிலையில் பல்வேறு நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இலங்கையிலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் போராட்டங்கள் வெடித்த நிலையில் ராஜபக்சர்கள் ஆட்சியிலிருந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஏர் இந்தியா விமானத்தில் இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் டெல்லி விமான நிலையத்தில் கடும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். புதன்கிழமை இரவு சிங்கப்பூர் செல்லும் ஏர் இந்தியா விமானத்தில் குளிரூட்டி அமைப்பில் கோளாறு ஏற்பட்டு சுமார் இரண்டு மணி நேரம் விமானத்திலேயே இருந்த பயணிகள் அனைவரும் பின்னர் விமானத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டனர். போயிங் எழுநூற்று எண்பத்து ஏழு ஒன்பது ட்ரீம்லைனர் விமானத்துடன் இயக்கப்படும் விமானம் ஒன்று டெல்லி விமான நிலையத்திலிருந்து இரவு பதினோரு மணியளவில் புறப்பட திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் விமானத்தின் குளிரூட்டி அமைப்பு மற்றும் மின்சாரம் செயலிழப்பினால் மேற்கண்ட நிலைமை ஏற்பட்டுள்ளது. சுமார் இரண்டு மணி நேரம் விமானத்தில் அமர்ந்திருந்த பின்னர் அனைத்து பயணிகளும் இறக்கிவிடப்பட்டு விமான நிலைய கட்டிடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். சமூக ஊடகங்களில் இது தொடர்பில் பகிரப்பட்ட வீடியோ காட்சிகள் பயணிகள் விமானத்திற்குள் அவதிப்படுவதை காட்டியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.